சிஎஸ்கேவோட top batting or bowling most dangerous batting தான் பார்க்க போகிறோம் கைஸ். நம்ம வந்து இன்றைக்கினா நம்பர் 1ல் வந்து நம்ம ருத்ராஜ் கன்ஃபார்மாக ஆடுவார். ஏன்னா ஓப்பனிங்கில் வந்து சரியான ஸ்ட்ரைக் ரேட் வச்சுனால அவர் கண்டிப்பாக ஓப்பனிங் ஆடுவார். எனக்கு தெரிஞ்சு நம்பர் 2 வந்து ரச்சின் ஆடுறதோட கான்வே பெஸ்ட் ஆப்ஷன் வந்து இப்போ 2023 நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப், 1000 ரன்னு மேலே குவிச்சு ஒரு பார்ட்னர்ஷிப்பு மாற மாட்டாங்க. கண்டிப்பாக அவர் தான் கான்வே தான் ஆடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ரச்சின் வேணால் அது நான் அடுத்தது சொல்கிறேன் உங்களுக்கு. கன்ஃபார்மாக கான்வே கன்ஃபார்மாக ஆடுவார். ரச்சின் வந்து ஆடலாம், ஆனால் அவர் ஆடுறதுல 2-3 சிக்கல் வருது. இப்போ அவர் ஆடினார்னா சாம் கரன் ட்ராப் பண்ணுற மாதிரி வரும். அதனால் நம்ம ரச்சினை வந்து ஆடுவாங்களா வேணாமா அந்த மாதிரி யோசிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்மாக நம்ம ரச்சின் ஆடலாம் சொல்ல முடியாது. அதே திரிபாதி நம்பர் 3ல சூப்பரான ஒரு பேட்ஸ்மேன், ரச்சினை மாதிரி ஒரு சூப்பரான பேட்ஸ்மேனாக நம்ம திரிபாதியை சொல்லலாம். நம்பர் 4 வந்து நம்ம ஆறுசாமி சிவம் துபே கண்டிப்பாக ஆடுவார். நம்பர் 4ல் வந்து எக்ஸாக்ட்லி அவர் ஆடுறதுக்கு அதிக வாய்ப்பு. ரவீந்திர ஜடேஜா ஒரு உங்களுக்கே தெரியும் என்ன பண்ணுவார் அந்த சம்பவம். நம்பர் 5 அவர் வந்துடுவார். நம்பர் 6ல வந்து நம்ம தலை தோனி வந்துடுவார். அவர் வந்துட்டாருன்னா அவர் பங்குக்கு அவர் என்ன செய்வாரோ செஞ்சு விட்டுருவாருன்னு சொல்லலாம். நம்ம தலை தோனி அவரும் மான்ஸ்டர் ஹிட்டர்னே சொல்லலாம் நம்ம தலை தோனியை. அந்த மாதிரி ஒரு சம்பவம் செய்கிற ஒரு பேட்ஸ்மேன் நம்ம தலை தோனியை சொல்லலாம். நம்பர் வந்து 7ல் வந்து யார் வரும்னு நான் நினைக்கிறேன்னா நம்ம அஸ்வின் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அஸ்வின் வந்து ஒரு பேட்ஸ்மேன், ஒரு ஸ்பின்னர் எல்லாமே அவருக்கு பொருந்தும். அதனால் அவர் கண்டிப்பாக நம்பர் 7ல் வந்து ஒரு மான்ஸ்டர் பேட்டிங் ஆடுவார்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அவர் ஆடுவார். அதுக்கடுத்தது சாம் கரன். சாம் கரன் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி CSK சிறப்பாக செஞ்சு கொடுத்தாரு. அதே மாதிரி தான் நம்ம சாம் கரன் கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு கொடுப்பாருன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக செய்வார். ஏன்னா அவருக்கு மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு இது அதே மாதிரி செய்யறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஒரு எக்ஸ் ஃபேக்டர்னே சொல்லலாம் நம்ம சாம் கரன். ஒரு CSK திருப்பி எடுத்துன்னு வந்துக்கிறாங்க. அதனால தான் நம்ம ரச்சினே ட்ராப் ஆகிற. அதுக்கப்புறம் நூர் அகமது நம்பர் 9ல் வந்து நூர் அகமது வர அவர் சரியான அவர் பங்களிப்பு ஸ்பின் அட்டாக் கொடுவார். எல்லா மேட்சும் ஆட மாட்டார், அது ஸ்பின் ட்ராக்கர் மட்டும் தான் ஆடுவார். ஃபாஸ்ட் ட்ராக்ல சாம் கரன் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ மதீஷா பற்றினா கம்பல்சரி அவர் ஆடுவார். அவர் ஆடாமல் பிளேயிங் லெவனே இருக்காது. அவர் இன்ஜுரி ஆனால் மட்டும் தான் பிளேயிங் மாறுமே தவிர மற்றபடி மாறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி ஒரு பிளேயிங் லெவன் நம்ம மதீஷா பற்றினா இருக்காரு. பற்றி நான் மாற்றிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா இன்ஜுரி ஆகாமல் இருந்தாலே போதும். ஏன்னா கம்பல்சரி எல்லா மேட்சும் அவர் ஆடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. பவுலர் எனக்கு நம்ம கலீல் அகமது சொல்லலாம். அவர் ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர், டெல்லிக்காக ஒரு சிறப்பான செய்கை செஞ்சிருந்தார். அதே மாதிரி நம்ம துஷார் தேஷ்பாண்டே இடத்தை நிரப்புவாரா அதுதான் இப்போ கேள்விக்குறி. ஏன்னா கண்டிப்பாக அவர் இடத்தை நிரப்ப வேண்டிய பவுலர் தான் அவர். ஆனால் left arm fast bowler, right arm fast கண்டிப்பாக நிரப்புவார் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு நிரப்ப நிரப்ப ஒரு சாலிடான ஒரு பிளேயிங் லெவனாக கண்டிப்பாக இது ஒரு மேட்ச்சில் இருக்கும். லெவல் 2 யாருன்னா யார் யாரும் இம்பாக்ட் பிளேயர் வராங்கன்னா நான் கன்ஃபார்மாக சொல்லலை ஏன் இந்த வீடியோவில். அடுத்த வீடியோ உங்களுக்கு கேட்டு காமிச்சிருவோம். ஏன் ப்ரோ நம்பர் 3ல ட்ரை பண்ண முடியாதுன்னு நான் ஏன் சொல்லலைன்னா நம்பர் 3 இப்போ ரச்சின் ரவீந்திரா வந்தார்னா திரிபாதி இடத்துக்கு ஸ்லாட் பிரச்சனை கிடையாது. அவர் கண்டிப்பாக அந்த நம்பர் 4 கூட ஆடிப்பார். அதுக்கப்புறம் என்னன்னா இப்போ சாம் கரன் ஒன்று வெளியே போகணும், இல்லை நூர் அகமது கண்டிப்பாக அவர் ஆடி ஆகணும். எல்லா மேட்ச் ஆட மாட்டோம். ஸ்பின் ட்ராக்கில் மட்டும் நம்ம நூர் அகமது கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன். எக்ஸாக்டாக அவர் ட்ரை பண்ணாங்கன்னா சாம் கரன் இல்லை ரச்சின் ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் உள்ள வராங்க. ரெண்டு பேரில் ஒருத்தர் தான் வர முடியுமே தவிர ரெண்டு பேராலையும் வர முடியாது. ஏன்னா ஃபாரின் ஸ்லாட் ஃபுல் ஆகுது. மதிஷா பத்தினா நம்ம கான்வே நம்ம நூறு அப்புறம் நம்ம சாம் கரன் ரச்சினுக்கு வாய்ப்பு கிடைக்காது. அதனால் சாம் எக்ஸாக்ட்லி என்னோட பிளேயிங் லெவன் இதுதான் என்னோட கருத்து. மற்றபடி ஏதாவது உங்களுக்கு அப்டேட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். சார்.